மார்னிங் திஸ் இஸ் டாக்டர் அர்ஜுனா என்னென்றால் என்னுடைய ஃபேஸ்புக் வந்து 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 ஹேக் பண்ணப்பட்டிருக்குது நான் ஒரு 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 ஃபோன் ஃபோன் உண்ட கொடுத்துருக்குறேன் கொடுத்துருக்குறேன் என்னோட ரெண்டு அதில் கஸ்டடிக்கு ஆல்ரெடி அந்த போன்ல இருந்து இந்த ஃபேஸ்புக் எல்லாம் பண்ண பண்ணபடியா இருந்தது அதில் ஸோ அதுல இருந்து அட்டம் பண்ணப்பட்டு பாஸ்வேர்ட் ரீகாவ் பண்ணுறதுக்கு வந்து இமெயில் வந்து நான் அதை திருப்பி வழியா திருப்படவுடுங்கள் நாடி என்று நான் போட்டிருந்தது வந்து இரவு அதுக்கு நான் போட்டு படைச்சிட்டேன் பட் அது பேஸ்புக் டிஆக்டிவேட் ஆகி எனக்கு தெரியாது நான் விடிய எலும்பி பாக்கைகள்ல குவாட்டர்ஸ் உடைச்சு சதம் கேட்டது அப்ப நான் கனமுடி எலும்பேக்கிலேயே போலீஸ்கார் வந்து முடிச்சு மற்றது என்ன இந்த நோர்மல் உள்ளூர் இருக்கிற ரூம் உடைச்சு தான் உங்களுக்கு வந்திருந்தவர் அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ எடுத்திருந்தேன் நான் அதை லைவ்வில் அப்லோட் பண்ணியில் வீடியோ எடுத்துருந்தேன் நான் சோ எனக்கு தெரியாது அது என்னென்று கூடிய ஒரு நியூஸ் நினைக்கிறேன் கம்பிராஜா மாதிரி ஆட்கள் தான் கொஞ்சம் பேர் தேவை கதையில கட்டி தம்பிராஜாவுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்ல இவர் டக்ளஸோட செய்து தான் இந்த வேலை செய்தவன் பேர் சம்பிராஜான்றவர் மற்றது இதில் க கணக்காக போல்ட்டிக்ஸ் இருக்குது இதில் என்னென்னால் கடைசி நேரத்துல வந்து மாவசிநாத ராஜாவும் மற்றது இவர் என்னோட குதிரை கஜேந்திரனும் சேர்ந்து சகித்துக்கு வாக்கு போறேன்னு சொல்லி வீடியோ ரெக்கார்டிங் ஒன்று என்னோட வந்து கைக்கு வந்திருக்காது அது நான் வந்து இந்தியா மீடியா ஒன்று இதால வந்து ஒரு ப்ரெஷர் தான் இவர் டிரைவ் பண்ணி கொண்டிருக்கேன் அந்த ரெக்கார்டிங் நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணிட்டேனா ஆக்களோட பட் அதுக்கு பிறகுதான் இவ அட்டென்ஷன் அட்டன்ஷன்

இந்த குவார்டர்ஸ் இப்ப வெளிக்கா தான் உடச்ச வடி தான் உள்ள உள்ளுக்குள்ள இந்த ஒரு ரூம் இது வந்து லோக் பண்ணிடுறேன் பட் அதுக்குள்ள வந்து ஜெனரலுக்கு வந்து கம்பியர் ஒன்று சோ ஸோ என்கிட்ட எனிபடி கேன் கம் அண்ட் கோ அவுட் சைட் அதுக்குள்ள ஏதாவது வச்சு போட்டு ஐம்பத்தி நாள்ல படிச்சு உள்ளுக்குள்ள போடலாம் ஸோ அந்த குவார்டர்ஸ் உடைச்சது சம்பந்தமா போலீஸார் தான் பதிவு சொல்லணும் அது லொக் பண்ண பார்த்தா லொக் பண்ணல பட் இந்த பர்சனல் ரூம் லொக் பண்ணி பட் அதுல கீஸ் எல்லாம் வந்து எங்க எம்எஸ் சாவச்சேரிட்டே இருக்கு அப்ப

So, I am confused. I am a Sambiraja. I am a YouTube I am a YouTube I am a YouTube person. My extremely uh, apologies for the HQI Chavacheri uh, because uh, uh, he has broken my quarters without my consent. Uh, and maybe probably the reason uh, for him to come inside the quarters is to just, just to check me whether I am okay. Uh, I am completely okay. Uh, but he wanted to arrest me at the last moment. So then I came inside the quarters and I locked myself. Uh, then I'm, I'm out now, so I'm not there. Um, probably that's the reason uh, uh, the HQI wanted to uh, delete that videos. So that's why you wanted to uh, arrest me. I uh, maybe uh, you wanted to just uh, you know uh, kind of uh, remove those videos from the phone, but that's totally wrong. I have the right uh, to uh, you know uh, video record anything that. Uh, they are trying to do for me for my self protection, so I have uh, recorded and released that video in the uh, Facebook. But it doesn't mean that HJ uh, has uh, attempted to uh, harm me. He was uh, actually he's a good figure, he's a fatherly figure. I hope, and uh, he was uh, kind of uh, helpful to you know uh, just to check whether I'm okay or not, whether I have suicide or not. But unfortunately, uh, uh, <laughs> I am not, yeah, not that kind. I would have gone uh, two months back, so uh, I'm not uh, not that kind. Um, so, my uh, sincere apologies for the HQI and uh, uh, my, uh, uh, you know, kind of uh, uh, thankful message for them for the Cherry police. But uh, unfortunately, today I went to Sahavacheri to give those uh, uh, records of whichever uh, uh, that uh, I have uh, released in the social media. Uh, but unfortunately, he asked me to come another day uh, as there is nobody, uh, you know, kind of uh, there to take my. Uh, படியால் சரி வந்து மத்தியான பன்னெண்டு நாற்பத்தி மூணு பண்ணி டிவிடி லோப்பி கொண்டு போனால் மூன்று கோப்பி கேட்டவர் ஒ நட போற வீடியோக்களை வந்து இந்த யூடியூப்ல அடிச்சு வேற வீடியோக்கு வந்து ஃபேமஸ் போட்டு வந்திருக்கா பட் அவர் வந்து டக்ளஸ் அமைச்சா டக்ளஸ் வந்து வேலை செய்தோண்டிருக்கான்னு கதோண்டு வந்தது பட் அவர் டிஎன்ஏ பக்கம் போய் நிக்கிறார் பட் டிஎன்இ ஆள் இல்ல அவர் இந்த பக்கம் இருந்தாங்க அந்த பக்கம் போய் நியூஸ் நிற்கிறேன் பட் மி தம்பி ராஜா சோ அவருடைய வீடியோஸ் அதில் நம்ம வேணா மாதிரி மாவட்ட சீனாத போட்டிருக்காருன்னு சொல்லி எனக்கு அப்புறம் தான் சொல்லிட்டு நான் எழுமினா அப்படின்னு பட் அதெல்லாம் ஐடியா வாட்ஸ்ஆப் பண்ணி எனிவே அண்ட் பர்ஃபெக்ட்லி ஆல் ரைட் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா